Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவேந்தல் நிகழ்வுக்கு ஜாதிய அடிப்படையில் காவல்துறை கடும் நெருக்கடி கொடுப்பதாக தேவேந்திர குல மக்கள் முன்னேற்ற பேரவை தென்மண்டல செயலாளர் மங்களராஜ் பாண்டியன் கடுமையான எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டியளித்துள்ளார். தமிழக அரசும் காவல்துறையும் தங்களின் நிலைப்பாடை மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் அதிரடியான கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை பாளையங்கோட்டை இலந்தைகுளம் கரை பகுதியில் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவை சார்பில் தியாகி இமானுவேல் சேகரனாரின் 67வது நினைவேந்தல் நிகழ்வு தென்மண்டல செயலாளர் மங்களராஜ் பாண்டியன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வுக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் துரைபாண்டியன், மாணவரணி முத்துப்பாண்டி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். அதனோடு வீர வணக்க முழக்கங்களையும் முழங்கினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சம நீதி போராளி, சம நீதி போராளி இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், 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 வீர தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் வணங்குகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சம நீதி போராளி சம நீதி போராளி இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு, இமானுவேல் சேகரனாருக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெல்லையில் தியாகி இமானுவேல் சேகரனார் நினைவேந்தல் நிகழ்வுக்கு காவல்துறை கடும் நெருக்கடி கொடுப்பதாக தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையின் தென்மண்டல செயலாளர் மங்களராஜ் பாண்டியன் தமிழக அரசுக்கு எச்சரிக்கை விடுக்கும் பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
மானுட உரிமை போராளி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய 67வது நினைவேந்தல் நிகழ்வை முன்னெடுத்து நெல்லை மாநகரத்தில் கொண்டாடி வருகிறோம். இந்த நாளில் வந்து இந்த சமூகத்தினுடைய மூன்று கோரிக்கைகளை வலியுறுத்துறோம் இந்த நிகழ்வின் வழியாக. ஒன்று, தொடர்ந்து நீண்ட காலமாக 1923இலிருந்து முன்வைக்கப்படுகிற பட்டியல் மாற்ற கோரிக்கை, எஸ்சி பட்டியலிருந்து வேறொரு பட்டியலுக்கு மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் ஒரு முறையான சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த சமூகத்திற்கு மக்கள் தொகை எண்ணிக்கைக்கேற்ப இடப்பங்கீடு வழங்கணும். மூன்றாவது வந்து இங்கே விகிதாச்சார இடப்பங்கீட்டு முறை வந்து கரார நடைமுறைப்படுத்தணும். அது கல்வி வேலைவாய்ப்பில் மட்டுமில்லை, அரசியலிலும் இடஒதுக்கீடு இடப்பங்கீடு என்பதை நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறோம். தொடர்ந்து நெல்லை மாநகரத்தில் இனி வரும் காலங்களில் தொடர்ந்து ஒரு தொடர் போராட்டமாக எடுக்க இருக்கிறோம். இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு வந்து அரசு விழா அறிவிச்சிருக்கிற இந்த சூழ்நிலையில் நெல்லை மாநகரத்தில் முழு உருவ வெண்கலச் சிலை அமைப்பதற்கான குழு அமைக்கப்படுகிறது. இந்த அந்த வெண்கலச் சிலை நிறுவும் வரை இந்த போராட்டம் வந்து தொடரும். இது இந்த சமூகத்தினுடைய நான்கு கோரிக்கைகளாக முன்வைக்கிறோம்.
இமானுவேல் சேகரனார் அவர்களின் 67வது நினைவேந்தல் நிகழ்வு இன்று நெல்லை பாளையங்கோட்டை ராஜேந்திர நகர் அருகில் உள்ள இளந்தாங்குளத்தங்கரையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முன்பாக நெல்லை சந்திப்பிலே அனுமதி கேட்டிருந்தோம். தமிழக காவல்துறை அனுமதி மறுக்கப்படுகிறது. தமிழக அரசால் அரசு விழா அறிவிக்கப்பட்ட சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு அரசு விழா எடுத்த பிறகும் சாதிய கண்ணோட்டத்தோடு இந்த தமிழக காவல்துறை பார்க்கிறதா என்று ஒரு கேள்வி எழுகிறது. அதே போல் நெல்லை மாவட்டத்திலே அனைத்து சமுதாயத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் சிலை இருக்கிறது. அதேபோல் எங்களுடைய இமானுவேல் சேகரனார் சம உரிமை போராளி, அனைத்து தமிழ் சமூகத்துக்கும் தலைவராக விளங்கக்கூடிய இமானுவேல் சேகரனாருக்கு முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும். அதற்கு தொடர் போராட்டங்களை தேவேந்திர வேளாளர் சமுதாயம் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து எடுக்கும்.
காவல்துறை ஒடுக்குதுன்னு
இது ஒரு விதமான அடக்குமுறையாக நாங்கள் பார்க்கிறோம்.
இது வருங்காலங்களில் இதே நிலை தொடர்ந்தால்
தமிழக அரசும் காவல்துறையும் பின்விளைவுகளை சந்திக்கும்.
இல்லை, இந்த தமிழக அரசு நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு நிறைய விஷயங்கள் செய்கிறதா வந்து வெளியில சொல்றாங்களே, அது உண்மைதானா? அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க அந்த கருத்தை?
அனைத்து தமிழ் சமூகத்துக்கும் செய்கிறது மாதிரி தான் எங்களுக்கும் செய்கிறாங்க. அவ்வளோ. அதிகப்படியாக எங்களுக்கு கவனம் செலுத்தி யாரும் எதுவும் பண்ணலை.
இல்லை உங்களுக்கு.
எங்களுக்கு தமிழக அரசு அரசு விழா அறிவித்தது இப்போ மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றியும் தெரிவித்துக்கிறோம்.